சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய், மங்களம் பொங்க சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். வாசலில் வண்ண கோலங்களிட்டு வாழையும் மாவிலை தோரணம் கட்டி ஆசனம் அமைத்து நெய் விளக்கேற்றி அன்புடன் அழைத்தோம் அன்னையே வருக சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். பாயசம் வடையும் பக்ஷண வகையும் பலவித பழங்களும் கொழுக்கட்டை திரசும் எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரியே உனக்கு அர்ச்சனை செய்தோம் சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். மாணிக்க சிவப்பில் மூக்குத்தி மின்ன மரகத குண்டலம் காதினிலாட ஆனி பொன்முத்து மாலையும் அசைய அச்சுதன் நாரணன் மார்பில் வாழ்க சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். கற்பூரம் சுற்றி கண்களில் ஒற்றி கரத்தினில் மங்கள தோரணம் கட்டி பொற்பதம் பற்றி பூக்களை தூவி புண்ணியமடைந்தோம் அன்னையே வருக சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். அழகிய கூந்தல் இடைவரை புரள அருள்மிகு கண்களில் கருணை பொழிய எழில்மிகு நெற்றியில் குங்குமம் துழங்க எங்களின் மங்கள வாத்தியங்கள் முழங்க சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் பொங்க சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். ஜல் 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 என சலங்கை ஒளி ஒளிக்க கன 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 என வளையல் குழங்க கள் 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 என காற்றிலம் ஒளிக்க கருணை அளிங்கள் கஷ்டங்கள் மறக்க சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் பொங்க சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். கற்பூரம் சுற்றி கண்களில் ஒற்றி கரத்தினில் மங்கள தோரணம் கட்டி பொற்பதம் பற்றி பூக்களை தூவி புண்ணியமடைந்தோம் அன்னையே வருக சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். கல்வியில் குழந்தைகள் சிறந்திட வேணும், கண்ணியர்கள் நல்ல கணவனை பெறணும், செல்வங்கள் சேர்த்து மங்களம் பெருகிட சீருடன் சிறப்புடன் வாழ்கவென வாழ்த்திட சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் பொங்க சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் பொங்க சௌபாக்கியலக்ஷ்மி நீ வருவாய்.